Syria வில் ரசாயன ஆயுதங்கள் குறித்து கவலை எழுப்பும் இஸ்ரேல். திடீரென்று உக்ரைன் நகரை நெருங்கும் ரஷ்ய படைகளால் கடுமையான சண்டை நடைபெறுவதாக தகவல். உக்ரைனுக்கு அமெரிக்கா செய்த வேலையால் கடுப்பான ரஷ்யா விடுத்த அவசர எச்சரிக்கை. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். Syria வின் விடயத்தில் இஸ்ரேலுக்குத்தான் அளவுக்கு அதிகமான கவலைகள் காணப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ரசாயன ஆயுதங்கள் இருப்பதாக கூறப்படுகின்ற பின்னணியில் பஷர் அல் அசாத்தின் ஆயுத கிடங்கை எந்த குழு கைப்பற்றும் என்பது குறித்து இஸ்ரேல் கவலை கொண்டிருக்கின்றது. Syria விடம் இதுபோன்ற ஆயுதங்கள் எங்கிருக்கின்றன, எத்தனை ஆயுதங்கள் உள்ளன என்பது தெரியவில்லை. ஆனால் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத் அவற்றை பதுக்கி வைத்திருப்பதாகவே இஸ்ரேல் நம்புகின்றது. ஐநாவின் ரசாயன கண்காணிப்பு குழு Syria வில் இருக்கின்ற அதிகாரிகளை அவர்களிடம் உள்ள அனைத்து ஆயுதங்களும் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யுமாறு எச்சரித்தது. Syria வில் உள்ள முன்னாள் ஐநா ஆயுத ஆய்வாளரும் இப்போது ஸ்வீடனில் உள்ள உமியா பல்கலைக்கழகத்தில் ஹிஸ்டாலஜி இணை பேராசிரியராக பணியாற்றுகின்ற அகே செல்ஸ்ட்ரோம் இது பற்றி கூறுகின்ற போது, இஸ்ரேல் தனது வான்வழி தாக்குதல்களால் Syria வின் ரசாயன ஆயுத திறன்களை குறிவைத்து தாக்குவதாக கூறுகின்றார். Syria வின் ராணுவ திறனை இஸ்ரேல் அளித்து வருகின்றது. இதில் ராணுவ தளங்கள் முதல் ராணுவ உபகரணங்கள் வரை அனைத்தும் அடங்கும் என்று அவர் கூறுகின்றார். மறுபுறம் பார்த்தால் கடந்த 2013ஆம் ஆண்டில் பஷர் அல் அசாத்திற்கு விசுவாசமான படைகள் Syria வின் தலைநகரமான டமாஸ்கஸின் புறநகர் பகுதியான ஹவுட்டா மீது நடத்திய தாக்குதலில் நரம்பியல் மண்டலத்தை பாதிக்கக்கூடிய சரின் வாயுவை பயன்படுத்தியதாகவும் இது 1000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்றதாக நம்பப்படுகின்றது. இந்த தாக்குதலில் 1000க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கலாம் என்று நம்பப்படுகின்ற பின்னணியில்தான் சமீபத்திய தாக்குதல்களிலும் சரின் வாயு, குளோரின் வாயு போன்ற ரசாயன ஆயுதங்கள் பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் கிளர்ச்சி குழுக்களிடம் ரசாயன ஆயுதங்கள் இருக்கலாம் என்று சந்தேகப்படுகின்ற பின்னணியில் அவர்கள் கடந்த காலத்தில் எதிரிகளுக்கு எதிராக அவற்றை பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் குறித்த பேராசிரியர் கூறுகின்றார். இஸ்ரேலுடனான மோதலில் வலிமையை காட்ட அசாத் இந்த ஆயுதங்களை வைத்திருந்தார். ஆனால் அவர் அவற்றை பயன்படுத்த விரும்பவில்லை. இப்போது Syria வில் முற்றிலும் மாறுபட்ட அரசாங்கம் இருந்தாலும் ரசாயன ஆயுதங்களை இஸ்ரேல் அளிக்க விரும்புகின்றது என்றே குறித்த பேராசிரியர் விளக்கினார். இதற்கிடையில் Syria விலிருந்து வளர்ந்து வருகின்ற புதிய சக்திகளுடன் அமைதியான உறவை ஏற்படுத்துவதே தங்களின் விருப்பம் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை என்றால் இஸ்ரேல் மற்றும் அதன் எல்லைகளை பாதுகாக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்வோம் என்று இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu வெளிப்படையாக கூறியிருக்கின்றார். Syria வில் உள்ள கிளர்ச்சி குழு கோலன்குன்று பகுதியில் ஊடுருவலாம் என்று இஸ்ரேல் நம்புகின்றது. இதற்கான சாத்தியக்கூறுகளை தடுப்பதற்காகவே Syria வின் எல்லையில் இஸ்ரேல் படைகளை மேலும் முன்னோக்கி நகர்த்தியிருக்கின்றது. இருப்பினும் இஸ்ரேல் முன்பு பாதுகாப்பு நடவடிக்கையாக கோலன் குன்றுகளை ஆக்கிரமித்து பலப்படுத்தியது. மீண்டும் அவ்வாறு செய்யலாம் என்கின்ற கருத்தை நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அடுத்து Syria வில் அதிகளவில் ரசாயன ஆயுதங்கள் இல்லை, 2 அல்லது 3 இடங்களில் தான் அவை இருப்பதாக ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் 300க்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றது.
இது Syria வை பலவீனமாக்க இஸ்ரேல் முயல்வதையை காட்டுவதாகவே நிபுணர்கள் எச்சரிக்கின்றார்கள். இஸ்ரேல் பஷர் அல் அசாத் குறித்து அறிந்து வைத்துள்ளதாகவும், ஆனால் Syria வில் அடுத்து யார் ஆட்சிக்கு வருவார் என்பதில் தெளிவற்றிருக்கின்ற நிலைமையே இந்த தாக்குதலுக்கு காரணம் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். லிபியா போன்ற கிளர்ச்சி குழுக்களாக Syria பிரிந்துவிடும் என்று இஸ்ரேலியர்கள் நம்புகின்ற நிலையில் இந்த குழுக்களில் ஒன்று அல்லது மற்றொன்று இஸ்ரேலுக்கு விரோதமாக இருக்கும் என்றே இஸ்ரேல் அஞ்சுகிறது. இத்தகைய குழுக்களின் கைகளில் Syria வின் ரசாயன மற்றும் இதர ஆயுதங்கள் சிக்காமல் இருக்க வேண்டும் என்றே இஸ்ரேல் குறியாக செயற்பட்டு வருவதாகவே கூறப்படுகின்றது. மறுபுறம் பல ஆண்டுகளாக உள்நாட்டுப் போர் நடந்து வருகின்ற சூழலில் அதனால் ஏற்பட்ட வடுக்களை குணப்படுத்த Syria வில் தேசிய நல்லிணக்கம் கொண்ட சூழலை உருவாக்குவதே அந்த நாட்டிற்கு உகந்ததாக உலக நாடுகள் கூறுகின்றன. கொள்ளை மற்றும் பழிவாங்கும் மனநிலையால் Syria வில் புதிதாக மீண்டும் போர் சூழல் ஏற்படும். ஹியாத் தக்ரிக் அல் சாம் கிளர்ச்சி குழுவின் தலைவரான அபு முகமது அல் ஜலானி Syria வின் அனைத்து பிரிவினருக்கும் ஒருவரையொருவர் மதிக்குமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஜலானியின் குழுவினர் இணைந்து அசத்தின் ஆட்சியை கவிழ்த்து விட்டார்கள். மேலும் தற்போது அவர் Syria வின் தலைவராகின்ற வாய்ப்பும் கிடைத்திருக்கின்றது. இருப்பினும் Syria வில் உள்ள பல ஆயுத குழுக்கள் ஜலானியுடன் உடன்படவில்லை என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றது. அவரிடமிருந்து தங்கள் பகுதிகளை கைப்பற்றவே அந்த ஆயுத குழுக்கள் விரும்புவதாக கூறப்படுகின்றது. தெற்கு Syria வில் பழங்குடி போராளிகள் அசத்தின் உத்தரவுகளை பின்பற்றவில்லை. Syria வில் புதிய ஆட்சியாளர்கள் வந்தால் கூட தங்களுக்கு பிடிக்காத விடயங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றே கூறப்படுகின்றது. லிபியா அல்லது ஈராக் ஆகிய நாடுகளைப் போல் நிலைமை மாறினால் அது Syria மக்களுக்கு மிகவும் மோசமானதாக இருக்கும் என்றே உலக நாடுகள் கூறுகின்றன. Syria வினுடைய மக்கள் பல தலைமுறைகளாக தங்களுடைய சொந்த விருப்பத்தின்படி செயல்படவில்லை என்றும் இந்த உரிமையை அவர்களிடமிருந்து அசத் குடும்பம் பறித்துவிட்டதாக கூறப்படுகின்ற பின்னணியில் தற்போது அவர்கள் அந்த உரிமைகளை எடுப்பதற்கு முயற்சிக்கின்ற போது குழுக்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. போர் நாட்டை மிகவும் பலவீனப்படுத்தியதால் பெரிய வெளிநாட்டு சக்திகள் Syria மீது தங்கள் சொந்த அதிகாரத்தை அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றது. Syria வின் மக்களுக்கு இன்னும் தங்கள் வாழ்க்கை வாழ சுதந்திரம் இல்லை என்றும் அது அவர்களுக்கு இருந்தால் அவர்கள் புதிய மற்றும் சிறந்த நாட்டை உருவாக்கும் வாய்ப்பு இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. மறுபுறம் உக்ரைன் மீது ரஷ்யா திடீரென்று படையெடுத்திருக்கின்றது. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் உதவிகளை உக்ரைன் பெறுவதற்குள் உக்ரைனின் பல நகரங்களை ரஷ்யா பிடித்துக் கொண்டது. அதன்பின் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள ரஷ்யா படைகளை குவித்தது. அதேவேளை உக்ரைன் இழந்த பகுதிகளை மீட்க அமெரிக்காவின் உதவியுடன் சண்டையிட்டு வருகின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன் உக்ரைன் ரஷ்யாவின் சில குறிப்பிட்ட இடங்களை பிடித்து அதிர்ச்சி அளித்தது. அதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான சண்டைகள் மீண்டும் அதிகரித்திருக்கின்றது. இந்நிலையில் தான் போக்ரோவ்ஸ்க் நகரை கைப்பற்றுவதற்காக கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக ரஷ்யாவின் படைகள் சண்டையிட்டு வருகின்றன. தற்போது அந்த நகரத்தை நெருங்கியுள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் கூறுகின்றது. இதனால் நகரத்தை சுற்றி கடுமையான சண்டை நடைபெற்று வருவதாகவே உக்ரைன் கூறுகின்றது. உக்ரைன் படைகள் மீது தாக்குதல் நடத்துகின்ற ரஷ்யாவின் படைகளின் 40 முயற்சிகளை தங்கள் நாட்டு படைகள் முறியடித்துள்ளதாகவே உக்ரைன் தெரிவித்தது. டொனாக்ஸ் பிராந்தியத்தை சுற்றி உக்ரைன் பாதுகாப்பை அதிகப்படுத்தியிருக்கின்ற நிலையில் ரஷ்யா டொனாக்ஸ் பிராந்தியத்தின் அருகிலுள்ள டொன்ஸ்பாக் பகுதியில் உள்ள நகரங்களையும் குறிவைத்திருக்கின்றது. ராணுவ வீரர்கள் மற்றும் கடுமையான ஆயுதங்கள் மூலமாகவே உக்ரைனின் போர் பாதுகாப்பை உடைத்து ரஷ்யாவின் படைகள் முன்னேற முயற்சி மேற்கொண்டு வருவதாக உக்ரைன் கூறுகின்றது. டொனாக்ஸ் பிராந்தியத்தை பாதுகாப்பதற்கான முக்கிய பாதுகாப்பு பகுதியாக இது இருந்து வருகின்ற பின்னணியில் இந்த பகுதியை ரஷ்யா பிடித்தால் டொனாக்ஸ் பிராந்தியத்தை கைப்பற்ற ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் உதவியால் உக்ரைன் பதிலடி கொடுப்பதால் ரஷ்ய ராணுவம் மிகப்பெரிய இழப்பை சந்தித்து வருவதாகவே உக்ரைன் தகவல்கள் கூறுகின்றன. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கு வழங்குகின்ற நிதியுதவியை குறைக்க வாய்ப்புள்ளதால் இது உக்ரைனுக்கு கவலை அளிப்பதாக அமைந்திருக்கின்றது. இருந்தபோதிலும் ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களின் ஆதரவுடன் அமெரிக்கா உக்ரைனுக்கு $20 பில்லியன் மதிப்பிலான உதவியை வழங்கியதை ரஷ்யா கண்டித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த செயலை அப்பட்டமான கொள்ளை என்று ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இதனை கண்டித்துள்ள ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை இதற்கு பதிலடி நடவடிக்கையாக ரஷ்யாவில் உள்ள மேற்கத்திய நாடுகளின் சொத்துக்களை கைப்பற்றும் வாய்ப்பு இருப்பதாக எச்சரித்துள்ளது. 7 மாபெரும் நாடுகளால் ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களிலிருந்து பெறப்பட்ட வருவாய் அமெரிக்க அரசால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டது. இது ஒரு கொள்ளை என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்றார். குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஆட்சி டொனால்டு ட்ரம்பிற்கு அதிகாரத்தை ஒப்படைக்கும் முன்னர் மேலும் பல துரஷ்டமான ரஷ்ய விரோத தண்டனைகளை விதிக்க முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. ரஷ்யா தன்னுடைய மக்கள் தொகையுடன் கூடிய தொழில்துறை மற்றும் கட்டமைப்பு திட்டங்களை மேம்படுத்த மேற்கத்திய சொத்துக்களை கைப்பற்றும் வாய்ப்பு உள்ளதென்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.